என் தங்க பிள்ளையே, மிகப்பெரிய அருள்வாக்கு இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் கொடுப்பதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன். யார் யார் எல்லாம் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கிறார்களோ 24 மணி நேரத்தில் நல்ல செய்தியும் அவர்கள் இல்லத்தை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் என் தங்க பிள்ளை வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, இந்த வருடமானது நமக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் கிடைக்கப் போகிறது, ஒவ்வொரு தருணமும் சென்ற வருடம் நமக்கு துரோகங்களும் ஏமாற்றங்களும் கஷ்டங்களும் கடன் பிரச்சனைகளும் உறவு பிரிதலும் அனைத்தும் தான் நமக்கு வாய்த்ததே தவிர வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல மாற்றமும் நல்ல சிந்தனை உள்ள உறவுகளும் இல்லையே என்று என் தங்கப்பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. அதனால்தான் என் தங்கப்பிள்ளையே, இப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ முழுவதுமாக கேட்டு ஒரே முறை செய்துவிட்டால் போதும். உடனடியாக 24 மணி நேரத்தில் உனக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இது இந்த வரம் தரும் வாராகி தாயின் சத்திய வாக்கு. முதலில் செய்வதற்கு முன்னால் சில விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தற்காலிகமாக சில உறவுகள் பிரிதல் ஏற்பட்டிருக்கிறது, சில உறவுகள் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது, சில விஷயங்கள் உன்னை ஏமாற்றி இருக்கிறது. ஒவ்வொரு தருணமும் என்னுடைய தங்கப்பிள்ளையின் வாழ்க்கையில் இது எல்லாம் அதிகமாகவே நடக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் எந்த சுயநலம் இல்லாமல் மற்றவர்களுக்கு என் தங்கப்பிள்ளை உதவி செய்ததாலே என்னுடைய தங்கப்பிள்ளையை ஒரு சில நபர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள், பல கஷ்டங்களை கொடுத்தார்கள். ஒவ்வொரு மணி நேரமும் என் தங்கப்பிள்ளை அவர்கள் நல்லது செய்வார்கள், நம் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும், அதனால் பல விஷயங்களை அவர்களுக்காக இழக்கலாம், காசா பணமா முக்கியம், உறவுகள்தானே முக்கியம் என்று என் தங்க பிள்ளை அப்படி தன்னுடன் இல்லாவிட்டாலும் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று ஒவ்வொரு தருணமும் ஓடி ஓடி உழைத்து பல விஷயத்தை தன்னுடன் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு யார் இருக்கிறார்கள், நாம் தானே இருக்கிறோம் என்று அவ்வளவு கஷ்டப்பட்டு அள்ளி அள்ளி பணத்தாலும் சரி, விஷயங்கள் பல விஷயமாக இருந்தாலும் சரி, நேர்மையாகவும் உண்மையாகவும் அவர்கள் நமக்காக இருக்கிறார்கள் என்று என் தங்கப்பிள்ளை ஓடி ஓடி உழைத்து பல விஷயங்களையும் பல சந்தோஷங்களையும் கொடுத்தது. ஆனால் அவர்களோ என் தங்கப்பிள்ளையை கடுகளவு கூட தற்காலிகமாக மதிக்காமல் என் தங்கப்பிள்ளையை உதறி சென்று விட்டார்கள். அதனால் என் தங்கப்பிள்ளை ஏன் இவன் வாழ்க்கையில் இப்படி நடந்தது? அவர்கள் உயிராய் நம் வாழ்க்கையில் மாறுவார்கள் என்றுதானே இருந்தேன். இப்பொழுது என் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட நிலைக்கு நான் தள்ளப்பட்டு விட்டேனே. ஒவ்வொரு நேரமும் என் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட கஷ்டங்களெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே. யார் இதற்கு காரணம்? யார் ஏதாவது செய்வினை செய்தார்களா? இல்லை என்னுடைய உறவானது அதுவே மனமாற்றம் ஏற்பட்டு விட்டதா என்று எனக்கு புரியவில்லையே. விளக்கம் கொடுங்கள் வரம் தரும் வாராகி தாயே என்று என் தங்க பிள்ளை என் அருள்வாக்கை நோக்கி காத்து கொண்டிருந்தது. அதனால்தான் என் தங்க பிள்ளையே, இந்த அருள்வாக்கு குறியானது உன்னுடைய எண்ணத்தில் குமரி கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதற்காக தான் உன் கண் முன்னே வந்து இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆம் என் தங்க பிள்ளையே, உன் உறவுகள் சில செய்வினைகளாலும் சில சூழ்ச்சிகளாலும் என் தங்க பிள்ளையின் வாழ்க்கை நரகமாக்க வேண்டும் என்று சில உறவுகள் முடிவு செய்துதான் யார் மீது நீ உயிராக இருக்கிறாய், யார் மீது நீ உறவாக அதிகமாக அனைத்து விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறாய், எங்கு சில விஷயங்களை செய்தால் நீ அதிகமாக கஷ்டப்படுவாய் என்று சில அசுரக்காரர்கள் தெரிந்து கொண்டு உன்னுடைய சொந்தத்திலே சில செய்வினைகளை செய்து வைத்து விட்டார்கள். அதனால் குடும்பத்தில் பிரச்சனை, உறவு பிரிதல், கணவன் மனைவி பிரிதல் என பல விஷயங்களை என் தங்கப்பிள்ளை இழந்திருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் என் தங்கப்பிள்ளை உறவுகள் பிரிந்ததால் எதற்காக நாம் வாழ வேண்டும், யாருக்காக வாழ வேண்டும், இனிமேல் எந்த விஷயத்திற்காக வாழ வேண்டும் என்று மனமுடைந்து போகிறது. தங்க பிள்ளையே, ஒன்றை மட்டும் நினைவு வைத்துக்கொள். நீ எது வேண்டுமென்றாலும் உனக்கு நான் செய்து கொடுக்கிறேன். எண்ணி 12 நாட்களில் உனக்கு உறவு பிரச்சனையும் சரி பண்ணி கொடுக்கிறேன். அல்லது உனக்கு உடலில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறது என்றாலும் சரி பண்ணி கொடுக்கிறேன். அதே போல் கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணி கொடுக்கிறேன். வேலை வாய்ப்பு இல்லையா, அதையும் நான் சரி செய்து கொடுக்கிறேன். ஆனால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வையாவூர் என்ற ஊரில் அமர்ந்திருக்கிறேன். செங்கல்பட்டு வையாவூரில் மகாலட்சுமி சொரூபமாக செல்வத்தையும் செழிப்பையும் கடனில்லா வாழ்க்கையும் நோயற்ற வாழ்க்கையும் உறவு பிரிதல் என பல வலிகளோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னை வளமாக்க வையாவூரில் அமர்ந்திருக்கிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயை ஒரு முறை தரிசித்து சென்று விட வேண்டும். எப்படி என் தங்க பிள்ளையே, ஒரு முறை தரிசித்து இந்த வராகி நாணயத்தை வாங்கி செல்ல வேண்டும். அப்படி நீ வாங்கி செல்லும் பொழுது என்னுடைய தங்கப்பிள்ளையின் வாழ்க்கையில் 12 நாட்கள் இந்த தாய் சொல்வது போல நீ வழிபாடு செய்ய வேண்டும். இது இந்த தாயின் கட்டளையும் கூட. ஏனென்றால் நீ இந்த 12 நாட்களில் வழிபாடு செய்யும் பொழுது உன் வரம் தரும் வாராகி தாயானவள் நிச்சயமாக உன் வேண்டுதல் எதுவாயினும் நடத்தி கொடுப்பேன் என் தங்கப்பிள்ளையே. ஆனால் இது நேரடியாக தான் வரவேண்டும் என்பதை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஃபோன் மூலியமாக சில விஷயங்களை சொல்வதோ அல்லது ஃபோன் மூலியமாக இந்த நாணயத்தை கைப்பற்றி கொள்வதோ கிடையாது என்பதை மறந்துவிடாதே. உன்னுடைய பிரச்சனையை என் முகத்தை பார்த்து சொல்ல வேண்டும். அதற்கு நான் வரம் தரும் வாராகியாக வையாவூரில் அமர்ந்திருக்கிறேன். என்னை ஒரு முறை வந்து பார் என் தங்கப்பிள்ளையே. 12 நாட்களில் உன் பிரச்சனையை நான் சரி செய்து கொடுக்கிறேன். ஓடோடி வா என் தங்க பிள்ளையே. உன்னுடைய உள்ளத்தில் பல வலிகளோடு நொந்து கொண்டிருக்கிறாய். இந்த கஷ்டத்தை என்னால் தாங்க முடியவில்லை என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். இதையெல்லாம் உனக்கு சற்று நிமிடம் போதும், எனக்கு கண்ணிமைக்கும் நேரம் போதும். ஆனால் என்னை தேடி, என் திருத்தலத்தை தேடி ஒரு முறை வந்து என்னை பார்த்துவிட்டு உன் பிரச்சனைகளை கண் முன்னே 5 நிமிடம் சொல்லி இந்த நாணயத்தை உன் இல்லத்திற்கு அழைத்து செல். நிச்சயமாக 12 நாட்களில் என்னவெல்லாம் கேட்கிறாயோ, என்னவெல்லாம் ஆசைப்பட்டாயோ, எது எல்லாம் உனக்கு துரோகம் செய்கிறதோ, எது எல்லாம் ஏமாற்றத்தை கொடுக்கிறதோ, அது அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் எண்ணி 12 நாட்களில் சரி செய்து கொடுத்து உன் வாழ்க்கையில் கஷ்டமில்லா பிரச்சனையை வெவ்வேறு விஷயத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? கஷ்டமில்லா வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கிறேன். கடனில்லா வாழ்க்கையை நான் கொடுக்கிறேன். இவை அனைத்தையும் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன் எண்ணி 12 நாட்களில். ஆனால் அதை பெறுவதற்கு என்னை தேடி வர வேண்டும். அப்படி நீ வரும்பொழுது உன் வேண்டுதலை 12 நாட்களில் நடத்தி கொடுப்பேன். நான் உனக்கு வாக்களித்து விட்டேன். அதனால் இப்பொழுதே முடிவெடு. உன்னுடைய உறவு பிரச்சனையை நான் 12 நாட்களில் சரி செய்து கொடுக்கிறேன். நீ கவலையாக இருந்து கொண்டு கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தால், கண்ணீர் வடிப்பதனால் நம் வாழ்க்கையில் கடுகளவு மாறுமா என்றால் நிச்சயமாக மாறாது. ஆனால் நான் சொல்லக்கூடிய முடிவை உடனே எடு. என்ன செய்ய வேண்டும்? என்னை தேடி வர வேண்டும். தேடி வந்து உன்னுடைய பிரச்சனைகளை என் கண் முன்னே செல்லி ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த விஷயத்தை செய் என் தங்கப்பிள்ளையே என்று உனக்கு நான் இங்கிருந்து அறிவுரைகளை கூறி இந்த வரம் தரும் வாராகி நாணயத்தை 12 நாட்கள் வழிபாடு செய்யும் பொழுது துரோகிகள் விலகுகிறார்கள், செய்வினைகள் விலகுகிறது, எதிரிகள் விலகுகிறார்கள். அதே போல் உனக்கு துன்புறுத்தல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் விலகுகிறார்கள். வெற்றி உன் இல்லம் தேடி வரப்போகிறது. வெற்றி உன் இல்லம் தேடி வர வேண்டுமென்றால் முதலில் இந்த வரம் தரும் வாராகி தாயை தேடி ஒரே முறை நீ வந்து பார். 12 நாட்களில் உனக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் விலகி உனக்கு சந்தோஷத்தையும் செல்வத்தையும் நான் கொடுப்பேன். சத்திய வாக்கு உரைத்து விட்டேன். என்னை தேடி வருவது உன் கடமை என்றால் உனக்கு வரத்தை கொடுக்க என்னுடைய கடமை. ஓடோடி வா என் தங்க பிள்ளையே. இந்த தாயை ஒரே முறை நீ முழுமையாக நம்பி பார்த்தால் நிச்சயமாக பல ஏமாற்றத்தில் இருந்து விடுபட்டு உனக்கு சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும் என் தங்க பிள்ளையே. பிறகு உன்னால் முடிந்தவரை இந்த தாயின் சொல்லை தட்டாமல் மற்றவர்களுக்கும் உன் பொன்னான கரங்களால் இந்த பதிவினை பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
பிள்ளைகளா, நம்மளுடைய வரம் தரும் வாராகி கோவில் வந்து செங்கல்பட்டு வையாவூர்ல இருக்கு. நம்மளுடைய கோவிலுடைய ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, எண்ணி 12 நாட்கள்ல அந்த நாணயத்தை வாங்கும் பொழுது நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கறாங்க. எப்படி நிறைவேற்றி கொடுக்கறாங்க, இந்த அதிசயம் எப்படி நடக்குது அப்படின்ற பொழுது நிறைய பேருக்கு இது சாட்சியாவே அமையுது, சாட்சியாவும் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்கள உணர்ந்து அவங்களுடைய கோவிலை தேடி திருத்தலத்துக்கு வந்து அந்த நாணயத்தை உங்களுடைய பிரச்சனைய கண்ணீர் விட்டு இங்க சொல்லி இங்க பூஜை போட்டு குடுக்கறாங்க. அம்பாள் வந்து உங்க கையோட நீங்க கூட்டிட்டு போறீங்க. அந்த 12 நாட்கள்ல அந்த வேண்டுதல் நடத்தி கொடுக்கறாங்க. உறவு பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, பல தீராத பிரச்சனை எல்லாம் எண்ணி 12 நாட்கள்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வந்து பல அற்புதங்கள் செய்து உங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறாங்க. இது அவ்வளவு விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்குது. அது எப்படின்னா, அந்த நாணயத்துல அம்பாள் உயிரோட வராங்க உங்க வீட்டுக்கு. அப்படி வரும்பொழுது உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்க கேட்காமயே செஞ்சு கொடுக்கறாங்க. 12 நாட்கள்ல நம்மளுடைய வேண்டுதல் நடக்குது. மறக்காம இந்த நாணயம் உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு தொலைபேசி நம்பர் கொண்டு அழைச்சி எங்க நம்ம கோயில் இருக்கோ அங்க வந்து வாங்கிக்கிங்க தங்க பிள்ளைகளா. ரொம்ப சந்தோஷம். மறக்காம மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க, சரிங்களா?